Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி ஒரு சஹர் to Iftar vlog தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் சிம்பிளாக தான் இருக்கும் இந்த பிளாகும். இதில் ஒரு சூப்பரான ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ 9வது நோன்பு அன்னைக்கு எடுத்தது தான். அன்னைக்கு சஹருக்காக, அதாவது 10வது நோன்புடைய சஹருக்காக சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி என்ன குழம்புனா புளி குழம்பு, வத்த குழம்புன்னு சொல்லலாம், புளி குழம்புன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு வத்தல் மட்டும் போட்டு கொஞ்சம் காய்கறியும் போட்டு இந்த புளி குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்ன ஆனோ காய்ச்சலான்னு கேட்டாலே நானும் என் தம்பியும் புளிக்குழம்புன்னு தான் சொல்லுவோம். அந்தளவுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே புளிக்குழம்பு ரொம்ப ஃபேவரெட்டு. ஆனால் இந்த சஹருடைய நேரத்தில் இதையுமே சாப்பிட முடியல. ஃபேவரட்டான ஆணம் கூட சாப்பிட்றதுக்கு இறங்கவே மாட்டேங்குது. அதனாலயே எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு காய்ச்சுற ஆணம் 2 நாளைக்கு வச்சுக்கிறோம். ஏன்னா சஹருக்கு மட்டும்தான் சாப்பிட்றோம். அந்த நைட்டு டின்னர் எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி தான் இந்த வருஷம் நோன்பு ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. 10 டேஸாக அப்படி தான். ஃபஸ்ட்டு நோம்புலேருந்தே ஃபஸ்ட்டு நாள் காய்ச்சினாலும் ரெண்டாவது நாளைக்கும் வருது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்தானே அப்படின்னு போகுது. அதெல்லாம் பரவாயில்ல. இஃப்தார்னால எங்களுக்கு நோன்பு கஞ்சி தான். நான் முன்னாடி பிளாக்லலாம் சொல்லியிருப்பேன், எங்களுக்கு நோன்பு கஞ்சியும் மசால் வடையும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. நோன்பு கஞ்சியை இப்படி சொதப்புவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. தம்பி வாங்கிட்டு வரும்போதே சொன்னான், கஞ்சி ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு சொன்னால் சரி எப்பவும் போல தான், எப்பவும் நடக்கிறதானே, பெரிய பெரிய வாசலில் கொஞ்சம் தண்ணி ஒரு சில நேரத்தில் கூடிரும், அது மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டோம். ஆனால் வந்து நோன்பு திறந்துட்டு கஞ்சியை திறந்து பார்த்தா சரியான தண்ணி, அரிசியே தெரியல, அந்த அளவுக்கு தண்ணியாக இருந்துச்சு. சரி டேஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி குடிச்சு பார்த்தோன்னா ஒரு மாதிரி பிடிச்ச ஸ்மெல்லு, புளிச்ச ஸ்மெல்லு, பழைய கஞ்சியை சூடு பண்ணால் எப்படி இருக்கும், சட்டி கழுவுன தண்ணின்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு இதாக இருந்துச்சு. நான் அதை வீடியோலாம் எடுக்கலை. எங்கள் வீட்டில் பொதுவாக எதையுமே வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். அன்னைக்கு கஞ்சியை அப்படியே ஊற்றும் போது மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கூட குடிக்க முடியலை. ஏன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த கஞ்சி. எத்தனை மக்கள், ஏழை மக்கள் அந்த கஞ்சியை மட்டும் நம்பி இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும்ல. இப்போ வந்து நாங்கள் கஞ்சி குடிச்சிட்டு எப்போவுமே நைட்டு சாப்பிட மாட்டோம். இன்னைக்கு கஞ்சி இல்லாதனால பசிக்கும்னு சொல்லிட்டு இட்லியை வச்சுட்டு தக்காளி சட்னி ஒரு சைடு வதங்கிக்கிட்டு இருக்கு, சாம்பார் இருக்குது. கஞ்சி இல்லாதனால வடை போட்டதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. அதனால அந்த வடையையும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் நைட்டுக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
அன்னைக்கு சஹருக்குமே இட்லி, சாம்பார், வடை எல்லாமே மிச்சம் இருந்துச்சு. அதையும் வச்சு ரைஸும் வச்சு சாப்பிட்டோம். காலையில் ஒரு 7:30 மணிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது மழை பெய்கிற மாதிரியே சவுண்டு கேட்குது. அம்மா ஏதோ மோட்ரு போட்டுட்டு மறந்துட்டாங்களா, தண்ணி நிறைஞ்சு ஊற்றுதான்னு பார்க்குறேன். ஜன்னலில் பார்த்தா மழை. அதோட வெளியில் வந்து பார்க்குறேன் நல்ல மழை. கொஞ்ச நேரம் பெஞ்சாலும் மாஷாலாம் நல்லா பெஞ்சிருந்துச்சு. வெக்கையை தணிக்கிற மாதிரி வெயில் காலத்தில், அதுவும் நோன்பு நேரத்தில் மழை பெஞ்சது அவ்வளோ சந்தோஷமாக தான் இருந்துச்சு. மழை விட்டதுமே நான் எப்போவுமே செடிகளை போய் பார்ப்பேன். அந்த ஒவ்வொரு இலையிலையும் குட்டி குட்டியாக தண்ணி தேங்கி நிற்கிறது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒயிட் கலரில் குட்டி குட்டி பூவாக இருக்குது. இது என்ன பூ தெரியுமா? இதுதான் மல்லிப்பூ. மல்லிகைப்பூ கிடையாது, மல்லி இலை இருக்கும்ல, அதில் வர பூ இதுதான். நான் கருகிடும்னு நினச்சேன், ஆனால் மாஷா அல்லாஹ் பூ பூத்துருக்கு. ரொம்ப நாள் ஆசை புதினா மல்லி வீட்டில் வளர்க்கணும்னு. குட்டி குட்டி கொஞ்சோன்னு செடி மட்டும் வந்திருக்கு. ஓகே, இன்ஷால்லா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன். திரும்ப ஒரு 11 மணி போல் லுஹாலாம் தொழுதுட்டு கிச்சன் பக்கம் வந்து அப்போவுமே நல்ல மேகமாகவும் சரியான காற்றாகவும் இருந்துச்சு. இன்னைக்கு இஃப்தாருக்கு ஏதாவது செஞ்சு வச்சணும்னு நினச்சேன். ஏன்னா நோன்பு கஞ்சி என்னை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. இஃப்தாருக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியோ இல்லை டிஃபன் மாதிரியோ ஏதாவது பண்ணி வச்சுட்டாதான் நோன்பு கஞ்சி சரியில்லாட்டியும் நம்மளுக்கு சரியாக வரும் அப்படின்னு நினச்சேன். அம்மா வந்து இறால் குழம்பு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன் ஏதாவது செய்யணும் இஃப்தாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அம்மா சொன்னாங்க ஃப்ரிட்ஜில் ஆட்டுக்கறியானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஃப்ரீசரில் இருந்துச்சு, அதை எடுத்து வெளியில் வச்சேன். இதை வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கடல் பாசி எடுத்தேன். இது வந்து நம்ம ஆக்கக்கா செய்கிறதுக்கு இல்லை. எங்கள் ஊரில் கடல் பாசி புட்டிங்க ஆக்கக்கான்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் யார் ஊர்லேயும் ஆக்கக்கான்னு சொல்லுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா, அது செய்கிறதுக்கு இல்லை. இதை வந்து ஆக்கக்கா ரெடி பண்ணிட்டு ரோஸ் மில்கில் போட்டு ஏதோ ஒரு சர்பத்துன்னு வீடியோ பார்த்தேன். சரி, அது மாதிரி ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு தான் இந்த கடல் பாசி எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இது எங்கள் வீட்டில் அவ்வளோவா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இதுவரை செய்யவே இல்லை. இந்த தடவை தான் எடுத்து இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணலான்னு பார்த்தேன். ஒரே ஒரு பாக்கெட்னாலேயோ என்னவோ அவ்வளோவா பவுட்ரு ஆகலை. சரி, முடிஞ்ச அளவுக்கு அரைச்சிக்கலான்னு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அது சூடாகும்போது இந்த கடல் பாசிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கடல் பாசி நல்லா கரைஞ்சிடணும். எனக்கு அவ்வளோவா பவுட்ரு ஆகாதனால கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அது கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா கரையட்டும், கரைய விட்டுடலாம். சீனி கரைஞ்சோன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு, ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் இதில் ரோஸ் மில்க் எசன்ஸ் அது ஒரு 2 ட்ராப்ஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து கலர் கொடுக்கும்ல, அதுக்காக தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு வடிகட்டியில் வடித்து ஒரு பிளேட்டில் ஊற்றி ஆற வச்சு, ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன்.
நான் இது பண்ணிகிட்ருக்கையில் அம்மா ஆனும் ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் போயிட்டு தொழுதுட்டு ஒரு தப்சீர் கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். அதை அட்டன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 3 மணிக்கு மேலே தான் திரும்ப கிச்சனுக்கு வந்தேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கப் அளவு கப்பி மாவு. கப்பி மாவுனா நம்ம இடியப்ப மாவு வந்து சலிச்சா கட்டி கட்டியாக இருக்கும். இடியப்ப மாவு வறுத்து அரைச்சதில் வந்து சலிச்சா அந்த கட்டி கட்டியாக வரும், அதை கப்பி மாவுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஒரு கப் அளவு எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இதில் தான் கொலக்கட்டைலாம் செய்வாங்க, அந்த மாவு தான் இது. இப்போ அந்த மாவில் தேங்காய் பால் ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். இதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை ஊற விட்டுடலாம். அந்த தேங்காய் பாலில் கப்பி மாவு ஊறி வரட்டும். இப்போ நான் வெளியில் எடுத்து வச்சிருந்தேன்ல மட்டன் குழம்பு, அதை இன்னொரு பவுலில் ஒரு தாராளமான ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் இருந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் அந்த எலும்பு துண்டுகள் மாதிரி இருக்கும்ல அது, கருவேப்பிலை இதெல்லாம் கடந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துடணும். குட்டி குட்டியாக முள் மாதிரிலாம் எலும்பெல்லாம் குட்டி குட்டியாக உடஞ்சி கிடந்தா அதெல்லாம் நல்லா பார்த்து பொறுக்கி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அந்த நல்ல எப்படி சொல்கிறது, கொழுப்பு மாதிரி நல்ல மொத்தமான கறியாக இருக்கும்ல, கறி பீசஸ் மட்டும் இருக்கணும். அதையும் நம்ம கையை வச்சு குட்டி குட்டியாக பிச்சு விட்டுறணும். இந்த மாதிரி தான் வேஸ்டெல்லாம் தனியாக எடுத்துட்டு நம்ம கீமா கறி மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்ல மட்டன், அதை மட்டும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு முட்டை மட்டும் இதில் சேர்க்கணும். நான் ஒரு கப் மாவு தானே எடுத்துருக்கேன், அதனால ஒரு முட்டை போதும். நான் ஆல்ரெடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி முட்டைக்கு மாதிரி கட் பண்ணி சேர்க்கணும். இப்போ டைம் இல்லாதனால சாப்பரில் போட்டு கட் பண்ணிட்டேன். இதை விட கையால் கட் பண்ணால் தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 1 இல்லாட்டி 2 பச்சை மிளகாவை அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரியானத்தில் உப்பு இருக்கும், இந்த மாவுக்கும் வெங்காயத்துக்கும் மட்டும்தான். ஸோ கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்து இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு எல்லா பக்கமும் செட் ஆகிற மாதிரி எல்லாம் நல்லா செட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரியானம் எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் இதில் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அடை மாதிரி தான் ஊற்ற போகிறோம். அதனால இது கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்க தேவையில்லை. ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணால் தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்து லூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் செட் ஆகிறதுக்காக வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூட நம்ம சுட்டுக்கலாம். ஓகேன்னு மூடி வச்சுட்டு போயிட்டேன். அசர் தொழுதுட்டு நோம்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சுட ஆரம்பித்தேன். தோசை கல்லை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பரசி விட்டுறணும். அடை மாதிரி தான் வைக்கணும், தோசை மாதிரி ஊற்ற முடியாது. இந்த மாதிரி அடை மாதிரி தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இறால் போட்டு செய்வாங்க. இறால் போட்டு செய்கிறப்போ நம்ம கறியானம் மாதிரி காய்ச்ச மாட்டோம்ல இறாலானத்தை, இறாலை தனியாக சேர்த்துட்டு கறி மசாலாவை தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி சேர்க்கணும். நான் இறால் போட்டு இதுவரை பண்ணதில்லை, எனக்கு இறால் பிடிக்காது. அதனால் இந்த கறியானத்தில் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் இறால் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சிரும், அந்த வெங்காயம் எல்லாம் சீக்கிரமாக கருகிரும், அடை வேகாது. மூடி வச்சு வேக வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் மூடி வைக்கிறது. இந்த ரெசிபியோட பேர் ராச்சப்பம், ராச்சப்பம் தான் நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு 4 அடை கிடச்சிச்சு. இதை டிஃபன் மாதிரி காலையிலையோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ கூட எடுத்துக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிடும். இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் டைமில் கூட எடுத்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் மாதிரி தான் எடுத்துக்க போகிறோம். 4 எங்களுக்கு போதும். கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டோம். நோன்பு திறந்துட்டு கொஞ்சம் லேட்டாக ஒரு 8 மணி போல் தொழுகை போகிறதுக்கு முன்னாடி தான் அதை சாப்பிட்டது. இப்போ வந்து நான் ரோஸ் மில்க் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்னேன்ல ரோஸ் மில்கில் அந்த கடல் பாசியை போட்டு செய்கிறது, அதுக்காக நான் பார்த்த வீடியோவில் ஜவ்வரிசி வச்சு தான் செஞ்சாங்க. ஜவ்வரிசியை வேக வச்சு இந்த ரோஸ் மில்க்குள்ளே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆக்குக்காய் பீசஸை கட் பண்ணி போடணும். எனக்கு ஜவ்வரிசி அவ்வளோவா பிடிக்காது, அதனால நான் பாதாம் பிசனும் அந்த கசகச கருப்பு கசக அதனால் சப்ஜா சீட்ஸும் சேர்த்துட்டு இந்த கடல் பாசியை கட் பண்ணி போட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டே இதை மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடணும்னு நினைக்கிறேன். இப்படி செஞ்சு வச்சு குடிக்கிறதுக்கு அவ்வளோவா டேஸ்ட்டாக தெரியல. ஒருவேளை ஜவ்வரிசி போட்டால் தான் அதே மாதிரி திக்காக கிடைக்குமான்னு தெரியலை. லாஸ்ட்டாக பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டில் ஒரு வித்தியாசமும் தெரியல, வெறும் ரோஸ் மில்க் குடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் நம்ம செஞ்ச ராச்சப்பம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. எல்லோரும் ஆளுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃபைமா 10 நோம்பு வச்சா டைரி மில்க் வாங்கி கொடுக்குறதா தம்பி சொன்னான்னா 10 நோம்பு முடிஞ்சிருச்சுல, அதனால எங்கள் எல்லாருக்குமே சேர்த்து வாங்கி கொடுத்தான். அதையும் சாப்பிட்டுட்டு இந்த ராஜப்பமும் காலி ஆயிடுச்சு ஒரு வழியாக. இதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சாலே போதும், வேறு எதுவுமே தேவைப்படாது. நான் அந்த ராச்சப்பத்தை வீடியோ எடுக்கிறேன்னு டிஸ்டர்ப் பண்ணுறாங்களாம் ஃபஹிமா. முகத்துக்கு கொண்டு வந்து ஃபோனுக்கு நேராக விட்டுட்டு வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.